இதுக்கு பேர் தான் உரல். எடுல அந்த உலக்கைய எடுத்துட்டு வாழ. மண்டையை உடைக்க இல்லை, இங்கே கொண்டு வா. அந்த உலக்கைய வச்சு என்ன வேலை செய்யணும்னு சொல்கிறேன். கடலை புண்ணாக்கு போதும்மா, கீழே சிந்தம். நாக்கு இடிக்கிறோம். எதுக்கு அப்படின்னா கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் இடித்து செடிகளுக்கு வந்து அடி உரமாக கொடுக்க போகிறோம். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா, அதனால் வந்து வேர்பூச்சி விழுகாமல் இருக்கா. அதே மாதிரியே நீ மழை டைம் வந்து செடி வந்து நல்லா குளு குளுன்னு வளரும். அதனால் வந்து கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் இடிக்க போகிறோங்க. இருக்குது கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இன்னொரு ஷாக்கில் இருக்குது, காஞ்சிட்ருக்கு. அப்படியே அள்ளிட்டு வந்து இடித்து.
ஏய் தூத சுத்த பண்ணி அழகா பொம்பளை புள்ள மாதிரி மாற்றி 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 போடுறாங்க. இங்கே மாவு இடிக்க சொன்னாங்க.
நிறையா பேர் வீட்டில் உலக்கை இருக்கும், ஆனால் அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னே தெரியாது. இதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த வாளி எதுக்கு அப்படின்னா தெரிக்காமல் இருக்கிறதுக்காண்டி உள்ளே குத்துற அந்த குந்தானியா.
அதுக்கு பேர் குந்தாணி இல்லை. ம், அதுக்கு பேர் குந்தாணி இல்லை, வச்சு குத்துறது.
ஆனால் உரல் வேறு தானே,
உரம் வேற, இது மாவாட்ட உரல் இல்லை,
இது மாவாட்டுற உரல், அந்த அது உலக்கை இடிக்கிற உரல் வேற.
அது குத்து உரம் இல்லை.
ம் குத்து உரலும் அதில் மேலே வச்சு குத்துறதுக்கு பேர் குந்தாணி. மாவாயிருச்சு மாவாயிருச்சு.
தள்ளு கிளவி
ம்
தள்ளு தள்ளுண்டா நீ என்னத்தை தள்ளுற?
போதும், செடிக்கு வைக்கிறதுக்கு தானே. நீ அடுத்து அப்படியே இதுலயே ஏ வேப்பம் வேப்பங்கொட்டையும் காய போடுங்கம்மா, இடிச்சிடலாம்ல. வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கணும் செடிக்குள்ள.
குத்து உரன்றது வேற, இது வந்து ஆட்டு உரம்லாம் நாங்கள் யூஸ்.